Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்வை வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்காது. உனக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைத்தது. ஆனால் நீ சில விஷயங்களை நீ தட்டி தட்டி எப்பொழுது எப்பொழுதுமே நடக்காமல் போய்கொண்டு இருக்கிறது. எதற்காக நீ அனைத்து விஷயங்களையும் தட்டி விடுகிறாய்? தட்டி விடுவேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை சுதாரிக்க வேண்டும். ஒரு செயல் உன் வாழ்க்கையில் புதிதாக நடக்கிறது என்றால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் உண்டு என்று மனதில் சுதாரித்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது பயந்து பயந்து எப்பொழுதும் அமர்ந்து கொண்டே இருந்தால் அனைத்து விஷயங்களுமே பயமாக இருக்குமே தவிர வாழ்க்கையில் எதுவுமே நல்ல ஒரு விஷயமாக நடக்கவே நடக்காது. நீ சந்தோஷமாக இருந்தால்தான் உன்னை சுற்றி இருக்கும் குடும்பமும் உன் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். நீயே எல்லா விஷயத்திலும் தடையும் த தடுமாற்றத்துடனும் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை எப்படி சந்தோஷமாக இருக்கும்? யார் எதுவாக இருந்தாலும் அதை நல்ல முறையில் யோசிக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய செயல் நடக்கிறது என்றால் அது எதற்காக நம் வாழ்க்கையில் வந்தது என்பதனை யோசித்து பார்த்து அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டுமே தவிர அதை எதுவும் நடக்கப் போகிறது, அதனால்தான் நாம் வாழ்க்கை இந்த ஒரு செயல் நடக்கிறது என்பதனை நினைக்கவே கூடாது. யோசித்து எதுவாக இருந்தாலும் உடனடியாக செய்ய வேண்டும். பல பல தடைகள் வந்தாலும் அது அனைத்திலும் நீ சுதாரிப்பாக இருந்து வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். பலரோ உனக்கு எதிராக இருப்பார்கள். ஆனால் உன் மனமோ உனக்கு எப்பொழுதுமே நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். உன் மனதை நம்ப உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எந்த நபரையும் நம்ப வேண்டாம். ஆனால் உன் மனதை நீ நம்பலாம். உன் மனமானது உனக்கு எந்த ஒரு நாளும் துரோகம் செய்யாது. ஏனென்றால் அது நீ நன்றாக இருக்கத்தான் இருந்தால்தான், நீ அமைதியாக இருந்தால்தான் உன்னுடைய மனமும் அமைதியாக இருக்கும். யாருடைய பேச்சையும் கேட்க வேண்டாம். ஏன் நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய மனம் என்ன சொல்கிறதோ அதை எடுத்துக்கொள். அதற்கு பிறகு நான் என்ன சொன்னேனோ அதை ஞாபகம் வைத்து செயல்பட. நானும் உனக்கு எந்த ஒரு நாளும் துரோகம் செய்ய மாட்டேன். நீ சிரித்து வாழ்ந்தால் நானும் மிக மிக சிறப்பாக அமைதியாக இருந்து உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் உனக்கு நான் செய்து தருவேன். சீக்கிரமாக பார், உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்தும் வாரும், அது மாறும். நிச்சயமாக வரும் வாய்ப்புகள் எப்பொழுதும் தட்டிவிடாமல் எந்த வாய்ப்பு வந்தாலும் அதை சரியாக உபயோகப்படுத்திக்கொள். நல்லதுக்காக சொல்கிறேன், நீ நலமாக வாழ நான் சொல்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.